எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு பிரியாணி பண்ணலாம். காளான் பிரியாணி தான் பண்ணி காட்டுறேன். ஒரு கட்டு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, 2-3 ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகா, தக்காளி 2 வெட்டி போடுறேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சாச்சுங்க. சமையல் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், கொஞ்சம் நெய், பிரியாணி இலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது வீட்டு செடியில் உள்ள பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையில எல்லா வாசனையும் வந்துருங்க. கொஞ்சம் முந்திரி போடுறேன். அதை லேசாக வதக்கிக்கலாம். காளானை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி இது போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஸ்பீடாக வதங்கிடும், அதுக்காக தான் உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். பல்லாரி கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு 2 வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அரைச்சி வச்சிருக்க விழுதை ஊற்றிக்கலாம். அப்படி நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போட்டோம். தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் மசாலா போட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு. மல்லித்தூள் வத்தல் தூள் சேர்த்து அரைச்சி மசாலா ஒரு ஸ்பூன் போடுறேன். அப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம் போடுறேன். ஏற்கனவே பச்சை மிளகா ஒன்று போட்டு அரைச்சிருக்கோம். கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். பச்சை மிளகா காரமாக இருக்கும். கொஞ்சம் தயிர் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு தயிர்.
தயிர் போடுறதுனால அந்த பிரியாணி வந்து சாஃப்டாக இருக்கும். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். சீரக சம்பா அரிசி போட்டுட்டேன். கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். அப்புறம் தண்ணி தேவைக்கு ஊற்றிருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். குக்கர் மூடி போடாமல் இந்த மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் வேக வைங்க. சிம்மில் தான் வைக்கணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் வச்சிடலாம். பாருங்க, தண்ணிலாம் கரெக்டாகிடுச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.